மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வீட்டில் இருக்கிற மக்களை கோடி நிற்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது படிவான வணக்கம் தமிழர்களின் வரலாற்று தாய் நிலம் தமிழ்நாடு இங்கு நீடித்து நிலைத்து வாழக்கூடிய இந்த மண்ணின் பூர்கொடி மக்கள் தமிழர்கள் நாம் இந்த மண்ணின் மக்களை ஆரிய கூட்டம் மதத்தால் என்றால் இன்னொரு புறம் திராவிட கூட்டம் சிறுபான்மை என்று கூறி பிரித்தாள்கிறது எங்கள் மதம்தான் இறக்குமதி செய்யப்பட்டதை ஒழிய நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல என்று பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த நிலத்தில் முழங்கியவர் அண்ணன் பழனி பாபா அவர்கள் வரலாற்றில் நீக்கமற நிறைந்திருப்பதற்கு நூறு ஆண்டுகள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை பகத்சிங் வாழ்ந்தது இருபத்தி நான்கு தான் ஆனால் இந்தியாவின் வரலாற்றில் அவன் நீக்கம் வர நிறைந்து விட்டான் அதே போல நாற்பத்தேழு ஆண்டுகள் தான் வாழ்ந்தார் நமது அண்ணன் பழனி பாபா தமிழ் தேசியம் இருக்கிற வரை வரலாற்றில் எப்போதும் நிறைந்திருப்பார் எவன் நெருக்கடிக்கு ஆட்படாது சமரசங்களுக்கு ஆட்படாது சரியன்று பட்டதை பேசுகிறானோ அதற்காக களத்து நிற்கிறானோ அவனே வீரன் என்கிறார்கள் அப்படி அடக்குமுறைகளுக்கு நெருக்கடிகளுக்கு அஞ்சாவது களத்தில் நின்ற மாவீரன் அண்ணன் பழதி பாபா தன் வாழ்நாளில் நூறு முறைக்கு மேல சிறையில் சிறைக்கு போயிருக்காரு தேசிய பாதுகாப்பு சட்டம் ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் இந்த ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அண்ணன் பழனி பாபா மீது பாய்ச்சியது கருணாநிதி தான் ரெண்டு முறையும் ராம கோபாலனுக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அவர் மீது பாய்ச்சினார் நாம கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் துரோகி ஆனா அண்ணன் பழனி பாபா தொண்ணூறுல சொல்லிட்டாரு கருணாநிதி துரோகி கால ஞானி தொண்ணூத்தாறு சொல்றாரு திமுகவுக்கு கருணாநிதி என்ன கோட்பாடு இருக்கு அவன் குஷ்புவோட போவான் சிவிக் சுமிதாவோட போவான் அப்படின்னு சொல்லி யாரோட வேணாலும் திமுக போகும்னு தொண்ணூத்தி ஆறுல சொல்றாரு தொண்ணூத்தி எட்டு ஒன்பதுல திமுக பாஜக அவடு போய்விட்டது பரதேசிகள் பண்டாரங்க என்று விழித்து விட்டு அந்த பிரதேசியோடு இந்த பிரதேசி போனது ஆனா இன்னைக்கு நம்மள பாஜகவின் பி டீம் யார் பாஜகவின் பி டீம் திருப்பரங்குன்ற மலை விவகாரம் இன்னைக்கு பேசுபொருளா இருக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்க தர்காவில் ஆடு கோடியை பழியிட்டு வழிபட்டு வர்றாங்க எமது உறவுகள் ஆனா இன்னைக்கு எப்போதும் இல்லாத வகையில் ஏன் கடுபிடி விதிக்குது கடுபிடி விதிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்ப பிரச்சனையாக சர்ச்சையாக மாற்றி கொண்டிருப்பது திமுக அரசு பாஜக நான் வளர்த்து விட்டு வேடிக்கை போகிறேன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான் வாஜ்பாயோட முதல் ஆட்சி பதிமூணு நாள் கவிழ்ந்து போகுது அதற்கு பிறகாக பதிமூணு மாதம் கவிழ்ந்து போகுது முழுமையாக ஐந்தாண்டுகளின் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறிய போது ரைட் பர்சன் ராங் பாட்டின் பேசி வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்து ஐந்தாண்டு காலம் பாஜக ஒரு அமைச்சர் இருந்தது இந்த திமுக ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுவலை செய்த போது அந்த படுகொலையின் போது மோடியின் கரம்பற்று என்றது இந்த திமுக இங்க கோயம்புத்தூர்ல இஸ்லாமிய மக்கள் மீது காவல்துறை வேட்டை ஏவி விட்டு இன்றைக்கு வரை ஆயுள் தன்னை சிறைவாசிகளாக அவங்க கிடப்பதற்கு திமுக தான் நான் அவரோட இருந்தேன் அப்ப சொன்னதுக்கு இன்னும் நினைவில் இருக்கு எனக்கு பாபர் மசூதி வேணுமா இஸ்லாமிய சிறைவாசியில் விடுதலை வேணுமா கேட்டா நான் பாபர் மசூதி கூட வேண்டாம் சொல்லிடுவேன் சிறைவாசியில் விடுதலை தான் வேணும்னு சொல்லுவேன் அதுக்கு மசூதி வேண்டாம் இல்ல அந்த சிறைவாசிகளின் வலிய வேதனை உணர்ந்தவன் தனித்து விடப்பட்ட நினைச்சிட்டு நாம் கும்பிடுறோம் யார் ராவுத்த சாமி எங்கள் உடன்பிறந்த இஸ்லாமிய சமூகம் தான் ராவுத்த சாமியா கொண்டாடி கொண்டிருக்கோம் அண்ணன் பழனி பாபா என்று நம்மோடு இல்லாதிருக்கலாம் அவர் கொண்ட லட்சியங்களும் முழக்கங்களும் நம்முடைய இருக்கிறது அதை நஞ்சிலேந்துவோம் களத்தில் இருப்போம் நன்றி வணக்கம்